அன்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சத்தியவசனம் திருமறை பாட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்குச் சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் சத்தியவசனம் நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கிறிஸ்தவ வாழ்க்கையை ஆரம்பிப்பது எப்படி என்று தியானித்து கொண்டிருக்கிறோம். ஒரு காரியத்தை நாம் தெளிவாக கண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஒருவனை சந்தித்து அவனுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்றால் கிறிஸ்தவ வாழ்க்கையை ஒருவராலும் ஆரம்பிக்கவே முடியாது. யாக்கோபை அந்த நதிக்கரையிலே சந்தித்தார். இரவு முழுவதும் யாக்கோபு போராடி புது சிருஷ்டியாக மாறினான். எத்தனாயிருந்த யாக்கோபு தேவ பிரபுவாகிய இஸ்ரவேலாக மாறினான். காட்டத்தி மரத்தில் ஏறி இருந்த சகேயுவை இயேசு அண்ணாந்து பார்த்து, உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று அவனோடு ஒரு தனிப்பட்ட தொடர்பு ஏற்படுத்திய பொழுது அவனுக்குள் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை ஆரம்பமானது. கல்லறைகளுக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருந்த அந்த லேகியோனை தேவன் சந்தித்து, அசுத்த ஆவியே நீ இவனை விட்டு போ என்று சொல்லி அவனை விடுவித்த பொழுது அவன் ஒரு புது சிருஷ்டியாக மாறி ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை ஆரம்பித்தான்.
தன்னை ரட்சித்தவருடைய புண்ணியங்களை 10 பட்டணங்கள் என்று சொல்லப்படும் தெக்கப்போலியிலே பிரசித்தம் பண்ணி அங்கு உள்ளவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படி செய்தான். அந்த ஆரத்தினின்று ஆச்சரியமான ஒளிக்குள் வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவித்தான். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆரம்பமும் வளர்ச்சியும். இன்றைக்கும் உங்களிடத்தில் கேட்கிறேன், உங்களுக்குள் இந்த கிறிஸ்தவ ஜீவியம் ஆரம்பித்து விட்டதா? நீங்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கையிலே திருப்தி கொண்டு இப்படியே நான் போனால் எப்படியாவது மோட்சத்திற்குள் போய்விடுவேன் என்று நினைக்கிறீர்களோ? அப்படி என்றால் நிச்சயமாக ஏமாந்து போவீர்கள். உங்களுடைய முடிவு நரகத்தில் மிகுந்த தாங்க முடியாத வேதனையாக இருக்கும். ஆகவேதான் வேதம் முழுவதிலும் சொல்லுகிறது என்னவென்றால், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. தேவனோடு ஒரு தனிப்பட்ட தொடர்பு ஏற்படும் என்றால் நிச்சயமாக மனம் திரும்புதல் ஏற்பட்டுவிடும். அது தெருவிலோ மரத்தின் மேலோ கல்லறைகளுக்குள்ளோ ஆலயத்திற்குள்ளோ எங்கே ஏற்படும் என்று யாருமே சொல்ல முடியாது. ஆனால் அந்த மாற்றம் ஏற்படும் பொழுதுதான் உங்களுக்குள் ஒரு கிறிஸ்தவ ஜீவியம் ஆரம்பிக்கிறது. நான் வேலை பார்த்த கல்லூரியிலே ஒரு மாணவன் இருந்தான். அவன் கிறிஸ்தவன் அல்ல. தேர்ட் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்து கொண்டிருந்தான். நன்றாக படிப்பான். கல்லூரியில் மரியாதையாக எல்லாரிடத்திலும் நடப்பான். ஆனால் அவனுக்கு ஒரு தனிப்பட்ட ஆசை இருந்தது. அதாவது எம்ஜிஆரின் ரசிகன் இல்லை என்றால் வெறியன் என்று சொல்லலாம். அவருடைய ரசிகர் மன்றத்திலே பொறுப்பேற்று வால் போஸ்டர்கள் ஒட்டுவது, அன்றைக்கு படத்திற்கு டிக்கெட் எடுக்க ஆட்களை அழைப்பது எல்லாம் இவன் செய்வான். ஒரு தடவை யாரோ ஒருவன் இந்த வால் போஸ்டரிலே மாட்டுச் சாணியை எறிந்து விட்டான். இவன் ஃபைனல் எக்ஸாம் எழுதி இருக்கிற நேரம்.
இவர்களுக்குள் கோபம் வந்து அந்த சாணி எறிந்தவனை இவனும் விரட்டி சென்று வெட்டி கொலை செய்து விட்டார்கள். போலீஸ் வந்தது, இவன் மேல் கேஸ் போட்டார்கள். இவனை அங்கே திருச்சியிலே சிறையிலே அடைத்து விட்டார்கள். கொலை குற்றம் சாட்டப்பட்டவன் பெயிலிலும் வெளியே விடவில்லை. அவன் பெயர் நாகேந்திரன். அங்கே இருக்கும் பொழுது அவன் தன் வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்தான். ஒருவருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டேனே, படித்த படிப்பெல்லாம் வீணாகி போனது, என் பெற்றோர் செலவழித்த பணமெல்லாம் வீணாகி போனது, ஏன் இப்படி ஆனேன் என்று சொல்லி வேதனைப்பட ஆரம்பித்தான். சிறைச்சாலை ஊழியம் செய்த சிலர் இவனை சந்தித்து சுவிசேஷத்தை சொல்லி ஒரு புதிய ஏற்பாட்டை கொடுத்து வாசி என்று சென்றார்கள். இவன் அதை வாசிக்க ஆரம்பித்தான். வாசிக்க வாசிக்க இயேசுவை நேசிக்க ஆரம்பித்தான். இவ்வளவு நல்ல இயேசு, அவர் ஒரு தேவன் என்பதை நான் அறியாமல் இருந்தேனே என்று சொல்லி வருத்தப்பட்டான். தன்னை அவருக்கு ஒப்பு கொடுத்தான். தன் சிறைச்சாலை வாழ்க்கையை பற்றி அவனுக்குள் இருந்த பயம், கவலை எல்லாம் மாறினது. அவன் சொன்னான், ஆண்டவர் என்னை ரட்சிப்பதற்காகவே இந்த சிறைச்சாலைக்கு என்னை கொண்டு வந்திருக்கிறார். ஆகையால் இது ஒரு தேவனின் அன்பின் வெளிப்பாடுதான் என்று சொல்லி தேவனை பிடித்து கொண்டான். அவன் நன்றாக சிறைச்சாலையிலே அவன் கிறிஸ்தவனா வாழ்க்கை வாழ ஆரம்பித்தான். இவனுடைய நடக்கையை பார்த்த அந்த சிறைச்சாலை அதிகாரிகள் இவனுக்கு படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார்கள். பிஎட் படிப்பதற்கு ஒரு கல்லூரியிலே, பிஎட் கல்லூரியிலே இடம் கிடைத்தது. தினமும் கல்லூரிக்கு போலீஸ்காரர் காவலோடு போவான், போலீஸ்காரர் காவலோடு வருவான். ஒரு ஜெட் பிரிவு பாதுகாவல் அவனுக்கு இருந்தது போல் தோன்றியது. போவான், வருவான். தன்னோடு படிக்கிறவர்களோடு நன்றாக பழகி அவர்களுக்கும் சுவிசேஷம் சொன்னான்.
பிஎட் பாஸ் ஆனான். இவனுடைய நல்நடக்கையை கண்டு இவனுடைய ஆயுள் தண்டனையை குறைத்து இவனை விடுதலை பண்ணினார்கள். இவன் திருச்சியிலே ஒரு பள்ளிக்கூடத்திலே வேதியியல் ஆசிரியராக அமர்ந்தான். அங்கே இவன் மாணவர்களுக்கு இயேசுவின் அன்பை சொல்லிக் கொண்டிருந்தான். இந்த வேளையிலே ஒரு கூட்டத்திலே மிஷனரி சவால் கொடுக்கப்பட்டது. பீகாரிலே இவ்வளவு கொள்ளைக்காரர்கள் இருக்கிறார்கள், பாவம் பெருகி இருக்கிறது, எத்தனையோ தாலுகாக்களில் ஒரு கிறிஸ்தவன் கூட கிடையாது, ஒரு கிறிஸ்தவ ஆலயம் கூட கிடையாது என்று இவன் உள்ளம் அப்படியே கொந்தளித்தது. நான் சுகமாக சம்பளம் வாங்கி என்னை விடுவித்த இயேசுவை நான் அறிவிக்காமல் இங்கே சுகவாழ்வு வாழ்வது சரியா என்று நினைத்தான். தன்னை அந்த பீகார் மிஷனரி பணிக்கு தன்னை ஒப்புவித்தான். இன்றைக்கும் ஒரு மிஷனரி இயக்கத்திலே இணைந்து அதிலே மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறான். நாகேந்திரனாயிருந்த இவன் ஜான் நாகேந்திரனாக மாறினான். தேவன் இவனையும் இவன் குடும்பத்தையும் அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்து தேவனுடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி அவனை வைத்தார். அந்த அன்பு இவனுக்குள் அக்கினியாய் எரிந்ததினால் அந்த பொல்லாத பீகார் கொள்ளைக்காரர்கள் மத்தியிலே இவன் சென்று சுவிசேஷ பணியை செய்யும் பொழுது அந்த மக்கள் தொடப்பட்டார்கள். தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு தேவனண்டை திரும்பினார்கள். அந்த ஆரத்தில் இருந்த அநேகர் ஆச்சரியமான ஒளிக்குள் வந்தார்கள். சகோதரனே, தேவன் எந்த இடத்திலும் கிரியை செய்ய வல்லவர். ஆனால் நீர் அவரோடு தனிப்பட்ட தொடர்பு உமக்கு இல்லை என்றால் உம்மால் கிறிஸ்தவ ஜீவியம் செய்யவே முடியாது. ஜான் நியூட்டன் என்பவன் ஒரு துன்மார்க்கமான வாலிபன். கப்பலிலே பணியாற்றி கொண்டிருந்தான். இங்கிலாந்தை சேர்ந்தவன்.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஆப்பிரிக்க கப்பலில் சேர்ந்து ஆப்பிரிக்க மக்களை அங்கே இருந்து கடத்தி வந்து அமெரிக்காவில் அடிமைகளாக விற்று அடிமை சந்தைக்கு ஆட்களை கொடுக்கும் ஒரு வேலையில் இருந்தான். அவனை போல மோசமானவன் கிடையாது. எல்லாவித பாவங்களும் அவனிடத்தில் உண்டு. ஒரு முறை கப்பலில் செல்லும் பொழுது 4 வாரங்களாக ஒரு பெரிய புயல் அடிக்க ஆரம்பித்தது. வானம் இருண்டது, போகும் இடம் தெரியாது. இவன் சில வேளைகளில் அந்த பம்பை இயக்கி தண்ணீரை வெளியே தள்ளுவான். சில வேளைகளில் கப்பலிலே அவன் அதை வழிநடத்தி செல்லுகிறதில் இருப்பான். ஆனால் இவனுக்குள் பயம் வந்தது. தன் வாழ்க்கையை நினைத்தான். இவனுக்கு 7 வயது இருக்கும்போது அவன் தாயார் செத்து விட்டார்கள். ஆனால் அதற்குள் அவனுக்கு கிறிஸ்தவ பாடல்கள், கிறிஸ்தவ வசனங்களை போதித்து ஜெபிப்பது எப்படி என்று போதித்திருந்தார்கள். இத்தனை நாட்கள் அவன் மறந்திருந்தும் அவனுக்குள் இந்த ஒரு நினைவு எழுந்தது. இந்த நினைவு எழுந்தவுடன் அவன் அந்த 4 வாரங்களாக போராடி கொண்டிருக்கும் பொழுது இவனுக்குள் வாழ்க்கையை குறித்த ஒரு பயம் ஏற்பட்டு இவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். எப்படி ஜெபித்திருப்பான் என்று நினைக்கிறீர்கள்? எனக்கு உம்மை குறித்து சொன்ன என் அம்மாவின் தெய்வமே, O my mother's God, help me என்று இவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். இவன் உள்ளம் உடைந்தது. இவனுடைய பாவ வாழ்க்கை இவனுக்கு முன்னாக தோன்றியது. எல்லாவற்றையும் அவன் விட்டு கடைசியிலே அவன் மனம் திரும்பினான். அவன் மனம் திரும்பி தேவன் அவனோடு இடைப்பட்ட பொழுது அவன் உள்ளத்தில் இருந்த பயம் நீங்கிற்று. வாழ்க்கையின் முடிவை குறித்த பயம் அந்த ஜான் நியூட்டனுக்கு நீங்கிவிட்டது. எடுபடாத சந்தோஷம். அப்பொழுதுதான் அவன் நினைத்தான், தகுதியற்ற எனக்கு இத்தனை பெரிய சமாதானத்தை இந்த தேவன் தருகிறாரே, எப்பேற்பட்ட கிருபை என்று சொல்லி தேவனுடைய கிருபையை நினைத்து நினைத்து அவருக்கு நன்றி சொன்னான். அவன் அப்படியே ஒரு பாடலையும் எழுதினான்.
அது இன்றைக்கும் உலகத்தில் அநேகருக்கு ஆறுதலையும் ரட்சிப்பிற்கு வழி நடத்துகிறதாயும் இருக்கிறது. அந்த பாடல்தான் அமேசிங் கிரேஸ். அடிமை வியாபாரியாய் இருந்தவன் ஒரு ஆபத்து நேரத்திலே தன் தாயின் தேவனை நோக்கி ஜெபித்து ஒரு ரட்சிப்பை பெற்று உள்ளத்தில் இருந்த பயங்கள், பாவத்தை குறித்த பயங்கள் எல்லாவற்றினின்றும் விடுபட்டு சந்தோஷத்தை பெற்ற பொழுது அதிசயமான கிருபை, அமேசிங் கிரேஸ் என்கிற ஒரு அற்புதமான ஒரு பாடலை அவன் எழுதினான். நான் சில வரிகளை அந்த பாடலில் இருந்து உங்களுக்காக வாசிக்கிறேன். எல்லா ஆங்கில பாடல் புஸ்தகங்களிலும் இது இருக்கும். Amazing grace, how sweet the sound. ஆச்சரியமான கிருபை என்று சொல்லும் பொழுதே உள்ளம் இனிமையாகிறது. That saved a wretch like me, என்னை போன்ற களி நிலையில் உள்ள ஒருவனை ரட்சித்ததே என்று சொல்லி கிருபை ஆச்சரியமானது என்றான். நான் காணாமற் போயிருந்தேன். I was lost, but now I am found. ஆனால் இப்பொழுதோ தேவனால் கண்டுபிடிக்கப்பட்டேன். நான் குருடனாயிருந்தேன், ஆனால் இப்பொழுதோ நான் காண்கிறேன் என்றான். அங்கே சொல்லி இருக்கிறான், It was grace that taught my heart to fear. அந்த கிருபைதான் எனக்கு பயத்தை போதித்தது. அந்த கிருபைதான் என் பயங்களை நீக்கினது. And grace my fears relieved. How precious did that grace appear the hour I first believed. நான் விசுவாசித்த அந்த நேரத்தில் கிருபை எவ்வளவு ஆச்சரியமாய் என் மனதின் பயங்களை நீக்கினது. Through many dangers, toils and snares. ஆபத்துகள், பாடுகள், கண்ணிகள் இவை எல்லாவற்றினின்றும் என்னை தப்புவித்தது கிருபை. என்னை இம்மட்டுமாக பத்திரமாய் கொண்டு வந்தது கிருபை. இனிமேலும் என்னை தேவனிடத்தில் சேர்ப்பதும் இந்த அதிசயமான கிருபை என்று அவன் பாடினான். சகோதரனே, ஒரு மோசமான மனிதன் தன் தாயின் தேவனை நோக்கி ஜெபித்த பொழுது தேவன் அவன் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து அவனை பாதுகாத்து பயங்களிலிருந்து விடுவித்து ரட்சித்து புது வாழ்வை கொடுத்தாரே. உனக்கும் அப்படி செய்வது அதிக நிச்சயம் அல்லவா? இன்றைக்கே அந்த தேவனுடைய கிருபைக்காக அவரிடத்தில் கேள், அவரை நம்பு. கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது தேவனுடைய ஈவு. It's a gift of God. Ask God for that. தேவனிடத்திலே கேளுங்கள். அந்த ரட்சிப்பை கிருபையாக உங்களுக்கு விசுவாசத்தின் பரிசாக தேவன் தருவார். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆரம்பம். இந்த ஜான் நியூட்டனுக்கு அவர் ஒரு புது வாழ்வு கொடுத்தார். ஜான் நாகேந்திரனுக்கு ஒரு புது வாழ்வு கொடுத்தார். உங்களுக்கும் ஒரு புது வாழ்வு தருவது அதிக நிச்சயம். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, தங்களுடைய அந்தகார வாழ்க்கையை நினைத்து நான் இவ்வளவு மோசமான சூழ்நிலைக்குள்ளேயும் மனநிலைக்குள்ளேயும் இருக்கிறேன், பாவம் செய்கிறத பற்றி பயமே இல்லையே, என்னுடைய முடிவு எவ்வளவு பயங்கரமாக இருக்கும், இந்த தேவன் எனக்கு இறங்குவாரா என்று சொல்லி இந்த நேரத்திலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் இறங்குவீராக. உம்மை அறியவில்லை என்றாலும் தேவனே, நான் இப்போ கேட்ட இயேசுவே எனக்கு இறங்கும் என்று சொல்லி உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் இறங்கி ரட்சித்து அந்தகாரத்தினின்று உம்முடைய ஒளிக்குள் கொண்டு வந்து பயங்களை நீக்கி அவர்களுக்கு ஒரு சமாதானத்தை தாரும். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை தாரும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
இந்த புத்தகம் பற்றிய விபரங்களுக்கு Sathiyavasanam அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.